அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு எங்களோட லண்டன் மாடி தோட்டத்தை வந்து முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதாவது நாம் பயிரிட்ட காலத்திலிருந்து இத்த வரைக்கும் செய்த அறுவடை வரைக்கும் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து நான் ரெண்டு தக்காளி தான் அந்த குரோ பேக்கில் வச்சுருந்தேன். நல்ல செழிப்பாக வளர்ந்து வந்தது. வரைக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த தக்காளி வந்து சைட்டில் நிறைய கெட்டுகள் வரும். அந்த கெட்டுகளை வந்து நீங்கள் உடைச்சி விடணும். உடைச்சி விட்டால் தான் தக்காளி வளர்ந்து நல்ல வடிவாக உங்களுக்கு காய்க்கும். உங்களுக்கு பார்க்க தெரியுது. அந்த நான் அந்த சைட்டில் வந்த கெட்டுகளை முடைச்சி விட்டு அந்த கீழே வந்த இலைகளையும் வெட்டி விட்டபடியாக தான் இந்த தக்காளி வந்து நல்ல குழப்பு குழப்பாக நிறைய காய்ச்சிருக்கு. உங்களை பார்க்க தெரியுது எவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி. மற்ற இந்த கத்தரி வந்து இந்த கத்தரி வந்து நான் போன வருஷம் வாங்கினேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அது இந்த வீட்டுக்குள்ளே வச்சுருந்த நாங்கள் எடுத்து வெளியில் வச்ச உடனே நல்ல செழிப்பாக வந்து நிறைய காய் காய்ச்சிருக்குது. நாங்கள் மூன்று நாலு தரம் பிடுங்கி சமைச்ச நாங்கள். காயும் மெனி இல்லையாண்டா நல்ல டேஸ்டான காய். அந்த த கத்தரி வந்து மற்றது உடனே அவிஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவிஞ்சிட்டு. என்ன சொன்னால் நாங்கள் அந்த கெமிக்கல் ஒன்றும் பாவிக்கிறோம் இல்லை. நாங்கள் எப்பவும் வந்து ஆர்கானிக் பசலை தான் நாங்கள் இதுகளுக்கு பாவிக்கிறோம். நாங்கள் அதால் வந்து வடிவாக அவிஞ்சது. மற்றது இது வந்து அந்த ஒரு ரொக் சில்லி மாதிரி ஒரு உரைப்பான மிளகா தான். இதுவும் வந்து நான் ஒரு பொட்ஸில் வச்சு கேங் பண்ணியிருக்கிறேன். அதுவும் நிறைய காய்ச்சிருக்குது. மற்றது வந்து நான் நிறைய மிளகா கண்டு வச்சிருக்கிறேன். அந்த என்னென்னு சொன்னேன், இன்னொரு வெள்ளை வெள்ளையும் பேர்ப்பிளும் சேர்ந்த ஒரு மிளகா, அதுவும் இனி இல்லையன்ற உரைப்பு. மற்றது வந்து எங்களோட ஊர் கொச்சி வச்சிருக்கிறோம், அதுவும் நிறைய காய்ச்சிருக்குது. இது நாங்கள் இந்த கத்தரிக்காய் வந்து ஒரு மூன்று நாலு தரம் அறுவடை செய்து சமைச்ச நாங்கள். கத்தரிக்காய் சமைக்கிறோக்க நீ இல்லையண்டா நல்ல டேஸ்டாயும் இருந்தது. மற்றது உடனே அவிஞ்சிட்டுது. என்னென்னு சொல்கிறேன், இப்போ கடையில் வாங்குகிற கத்தரிக்காய் எல்லாம் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே செல்லும் அவிகிறோம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே கத்தரிக்காய் வடிவாக அவிஞ்சிட்டு. என்னென்னு சொன்னால் இதில் ஒரு கெமிக்கலும் இல்லை. நீங்கள் எப்பவும் வந்து நீங்கள் வீட்டில் ஏதாவது பயிரோடி வளர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது ஆரோக்கியமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன மருந்துகள் இதுகள் பாவிக்கிறோம். மற்றது இதுக்கு நான் அந்த ஒரு இந்த பூச்சி கொல்லி ஒன்று நான் பாவிக்கலை. உங்களுக்கு பார்க்க தெரியுது. ஆனால் கத்தரிக்காயில் ஒரு சூத்தையும் வரையில, நல்ல வடிவாக வந்த கத்தரிக்காய். மற்ற நான் இதுகள் வந்து நான் அளவான பொட்சுக்காக நான் வச்சேன். நான் நான் நிறைய காய் காய்ச்சது. உங்களுக்கு பார்க்க தெரியும் கத்தரிக்காய் நல்ல வடிவாக வந்திருக்குது. இன்னும் மற்றது ஒரு சூத்தை ஒன்றும் இல்லை, நல்ல டேஸ்ட்டு. நிறைய தக்காளி பழம் அதே மாதிரி தான் தக்காளி பழம். தக்காளி பழம் வந்து இது வந்து நான் அந்த மணி மேக்கர்ன்னு சொல்லி அந்த வெரைட்டி தான் நான் வச்சேன். நான் அது வந்து நிறைய காய்க்கும், கொஞ்சம் காய் சின்னந்தான், நிறைய காய்க்கும். அதே நேரம் வந்து அந்த பழம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது நாங்கள் கூடுதலாக வந்து நாங்கள் அந்த காய் தான் பிடுங்கி சமைக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் பழத்துக்கு விட்டு நாங்கள் மற்றது காய் பிடுங்கி நாங்கள் பால் கறி, அதாவது வெள்ளைக்கறி தான் நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் கருவாடு இல்லை இறால் ஏதாவது போட்டு வெள்ளைக்கறி தான் நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் எனியிலேண்டா சூப்பராக இருக்கும். அந்த பால் கறி வந்து எங்களோட சணலில் இருக்குது, எப்படி செய்கிறோன்னு சொல்லி அதை விரும்பினா நீங்கள் போய் பாருங்கள். மற்றது இதுதான் அந்த இன்னொரு ரொக் சில்லி மாதிரி ஒரு உரைப்பு மிளகாய். இதுவும் வந்து இனி இல்லையாண்ட நல்ல உரைப்பு, மற்ற நிறைய காய்ச்சது. மூன்று நாலு விதமான நான் மிளகா வச்சேன் நான். அதில் வந்து அங்கே அந்த ஊர் கொச்சிக்காய்ன்னு சொல்கிறது அது வந்து இனி இல்லையாண்ட நல்ல உரைப்பு, மற்ற நிறையவே காய்ச்சது. மற்றது இது தக்காளி வந்து நிறைய பழமும் இருந்தது. இப்போ இனி வந்து எங்களுக்கு சாதுவாக குளிர் வந்துட்டுது. அதால் வந்து இந்த பைத்தி எழுதுகள் கொஞ்சம் எல்லாம் பழுத்து தந்தது. பைத்து ஒரு கொஞ்சம் காய் தான் நாங்கள் பிடுங்கினாங்க. அதுக்கிடையில் குளிர் வந்துட்டுது போல கிடக்கு. அதை விட இந்த இருந்த தக்காளி பழம் எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டே பிடுங்கி எடுத்துனாங்க. தக்காளி பழம் எண்ணி இல்லையாண்ட நல்ல டேஸ்டான தக்காளி பழம். மற்றது இது வந்து ஒரு இந்த கறி மிளகா நிறைய காய்ச்சிருந்தது. அதே வந்து அது ரெண்டு கண்டு இருந்தது, அதில் நிறைய காய்ச்சிருந்தது. அதே முண்டையை பிடுங்கினாங்க. எல்லாரும் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்படி வந்து இங்கே மிளகாயிலெல்லாம் காய்க்க காய்க்காதுன்னு சொல்லிடோம். ஆனால் நீங்கள் அதை சரியான முறையில் பராமரிச்சிங்கன்னு சொன்னால் எது இருந்தாலும் இங்கே நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து வடிவாக நாங்கள் அதில் பலன் எடுக்கலாம். இந்த மிளகாக்கண்டு, கத்தரி, மற்றது வந்து இந்த தக்காளி. பைத்தை வந்து எனக்கு கொஞ்சம் பிந்தி போச்சு. நாங்கள் ஏர்லியாக வச்சுருந்தோம்னு சொன்னால் பைத்தை நல்லா காய்ச்சிக்கும். இது போல் கறி மிளகாயும் பிடிங்கினாங்க. இனி வந்து நாங்கள் அந்த என்னென்னு சொல்கிறோம், இந்த ரொக் சில்லிகள் இதெல்லாம் கொஞ்சம் பழுத்துட்டு நாங்கள் கூடுதலாக பழத்துக்கு விட்டு தான் நாங்கள் வெட்டுறோம். நாங்கள் அதுவும் எல்லாம் இன்றைக்கு வெட்டி எடுக்க போகிறோம். இந்த பழுத்தது எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். இதை நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலத்துக்கு எங்களோட வீட்டு தேவைக்கு நாங்கள் இப்போ வெளியில் வாங்க தேவையில்லை, இதிலேயே பிடுங்கி சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் இதெல்லாம் நல்ல உரைப்பான மிளகாயல், கணக்க பாவிக்க தேவையில்லை கறிகளுக்கு. மற்ற நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கொச்சிக்காய் எல்லாம் ஊரில் நல்ல ஃபேமஸ். இந்த ஊர் கொச்சிக்காய் உங்களுக்கு எல்லோரும் தெரியும் நினைக்கிறேன். அது அங்கே சரியான விலையும் வாங்குறது கஷ்டம். அது எங்களோட ஸ்ரீலங்கா நாக்கள் தான் எங்களுக்கு நாற்று போட்டு ஒரு ரெண்டு மூணு கண்டு தந்தவியல் எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு. உங்களுக்கு பார்க்க தெரியுது எப்படி காய்ச்சிருக்குதுன்னு சொல்லிடுங்க. மற்றது இது நீங்கள் வீடுகளில் வச்சு நீங்கள் வளர்த்தா சரியான முறையில் பராமரிக்கணும். அதுக்கு அந்த த டைமுக்கு நீங்கள் அந்த தண்ணி ஊற்றணும். மற்றது அது பசலைகள் போடணும். பசலை வந்தால் தான் சொன்னேன், நீங்கள் வந்து இந்த கெமிக்கல்கள் வா உள்ள பசலை வாங்கி போட தேவையில்லை. இந்த ஆர்கானிக் பசலைகள் நீங்கள் வாங்கி பாவிக்கலாம். அது வந்து நாங்கள் இப்போ எங்களோட வீட்டு தேவைக்கு பாவிக்கிறபடியாக நீங்கள் வந்து அது கொஞ்சம் காசு கூட தான், ஆனால் அதுகள் பாவிக்கிறது வந்து நல்ல. இந்த ஆனால் ஆர்கானிக் பசலைகள் வந்து நீங்கள் பாவிக்கிறதால இந்த நோய் தாக்கங்கள் வந்து குறைவாக இருக்கும். என்ன சொன்னால் அந்த கத்தரியில எல்லாம் உங்களுக்கு பெருசாக பூச்சிகள் ஒன்றும் கத்தரியில் வெறையில்லை, அந்த சூத்தி ஒன்றும் வெறையில்லை. அந்த இலையெல்லாம் கொஞ்சம் ஒரு பச்சை பூச்சி ஒன்று வந்தது. அதால் அந்த இலை வந்து கொஞ்சம் வந்து இதாக மாதிரி கிடக்கு, மஞ்சள் அடித்த மாதிரி. மற்றும்படி வேறு ஒரு பூச்சி தாக்கமும் எங்களுக்கு வேறு இல்லை. இந்த ஊரில் நாங்கள் இப்படி தான் மிளகா பிடுங்குற. நாங்கள் இப்போ நிறைய மிளகா கன்றுகள் வச்சா கூடுதலாக வைக்கிற பத்தாயிரம் இருபதாயிரம் மட்டும் வைக்கிற. அப்போ இப்படி கையால் நாங்கள் பிடுங்குறோம். நாங்கள் மிளகா பழம் வந்து இப்படி கையால் நாங்கள் பிடுங்கி எடுக்கிறோம். நாங்கள் அவ்வளோ பார்க்க தெரியுது. இப்படி எனக்கு இப்படி ஒரு நாளும் அந்த கொச்சிக்காய் வந்து காய்க்க இல்லை. இதான் முதல் தடவையாக அந்த கொச்சிக்காய், அந்த ஊர் கொச்சிக்காய் இவ்வளோ காய்ச்சிருக்குது. உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேவ் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு வந்து அந்த நாங்கள் இந்த ஓல் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.